ஒரு புராண கதை. ராவணன் வந்து சிறந்த சிவபக்தர். அதாவது ஈடு சொல்ல முடியாத அளவுக்கு சிவபக்தராக இருந்தவர் தான் ராவணன். அவர் வந்து ஒரு தடவை அவருக்கும் கார்த்தவீரியார்ஜுனனுக்கும் சண்டை வருது, போர் நடக்குது. கார்த்தவீரியார்ஜுனன் இவரை விட சக்தி படைச்சவர். அவரும் பல தவங்கள் பண்ணி அவரும் பல சக்திகளை வாங்கினவர். அவர் வந்து ராவணனை ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சுட்டு ராவணனை இழுத்துட்டு போய் காராகிரகத்தில், அதாவது நிலத்துக்கடியில் இருக்கிற பூமிக்கடியில் இருக்கிற சிறையில் அடைச்சிடுறாரு. ராவணனால் அதிலேருந்து வெளியிலேயே வர முடியல, ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு உள்ளேயே இருக்கிறாரு. அந்த சமயத்தில் பரசுராமர் கார்த்தவீரியார்ஜுனன் மற்றும் சத்திரிய வம்சத்தையே எல்லாத்தையும் அழிச்சிட்டு காராகிரகத்தில் இருக்கிற ராவணனை சிறையிலிருந்து மீட்டு கொண்டுட்டு வராரு. அப்போ ராவணன் சொல்கிறாரு, நீங்கள் தான் என்னை சிறையிலேருந்து மீட்டு கொண்டுட்டு வந்தீங்க, இந்த நன்றி நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். நீங்கள் ஒரு தடவை சொர்க்க பூமியாக இருக்கிற அந்த இலங்கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேண்டிக்கிறாரு. அப்புறம் போயிடுறாரு. பரசுராமர் வந்து ஒரு தடவை கைலாயம் போகும்போது சிவபெருமான் வந்து சிவதனுசுவை பரசுராமர்கிட்ட கொடுக்குறாரு. பரசுராமர் அதை வாங்கிக்கிட்டு, என் கையிலேயே பரசு ஆயுதம் இருக்குது, இந்த சிவதனுசுவை நான் யாருக்கிட்ட கொடுக்கட்டும், எப்படி வச்சிருக்கட்டும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. இந்த சிவதனுசு சிவபெருமான் கொடுத்தது, அதனால் சிவபெருமானுடைய சிறந்த பக்தராக இருக்கிற யார்கிட்டையாவது தான் இதை கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. ராவணன் வந்து சிறந்த சிவபக்தர். அதை தெரிஞ்சுக்கிட்ட பரசுராமர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏன்னா ராவணனை ஏற்கனவே இவர் காப்பாற்றிருக்கிறாரு, ராவணன் வர சொல்லியும் கூப்பிட்டுருக்கிறாரு. அதனால் இவர் வந்து ரொம்ப பெருமையாக நண்பனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட பரசுராமர் வந்து சிவதனுசுவை கையில் எடுத்துக்கிட்டு ராவணன் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக இலங்கைக்கு போகிறாரு. தர்பார் மண்டபத்தில் ராவணன் உக்காந்துருக்கிறாரு. இவர் பரசுராமர் போய் நிற்கிறாரு. ஆனால் ராவணன் வந்து எழுந்திரிச்சு வழங்கவோ அல்லது நண்பன்கிற முறையில் ஓடி வந்து அணைச்சி வரவேற்கவோ அவர் எதுவுமே செய்யலை. எங்கே வந்தீங்க, என்ன விஷயமா வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சாரு ராவணன். ராவணன் அப்படின்னாவே அகங்காரம், ஆணவம்னு அர்த்தம். இது வந்து பரசுராமர் வந்து ஆசை ஆசையாக நான் தானே காப்பாற்றி விட்டேன், அவன் வந்து நன்றியோடு இருப்பான் அப்படின்னும் ஒரு ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரியும் இவர் போனது. இவர் எதிர்பார்க்காத ஒரு அவமானம் அங்கே இவருக்கு நடந்துருது. அப்போ வந்து பரசுராமருக்கு கோபம் வந்துடுது. அப்பேற்பட்ட சிவபெருமான் கொடுத்த இந்த சிவதனுசுவை உங்ககிட்ட சிவபக்தராக இருக்கிற உங்ககிட்ட கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்தேன், ஆனால் நான் நினச்சது தப்பு. இந்த மாதிரி வந்து நன்றியும் இல்லாமல் ஒரு ம முனிவரை கூட மதிக்க தெரியாத உனக்கு வந்து நான் சாபம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எந்த ஒரு சிவதனுசுவை உங்ககிட்ட கொடுக்கணும்னு சொல்லி வந்தனோ இந்த சிவதனுசுவை யார் வளைக்கிறாங்களோ அவங்க கையால் தான் உனக்கு மரணம் நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு பரசுராமர் சாபம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அப்புறம் யோசிக்கிறாரு, அடுத்த சிவபக்தர் யாருன்னு. சீதாவுடைய அப்பா ஜனக மகாராஜா சிவபக்தராக இருக்கிறாரு. அங்கே கொண்டு போய் ஜனக மகாராஜா கிட்ட சிவதனுசுவை கொடுத்துட்டு அவர் ரொம்ப பெருமையோடு வாங்கிக்கிறாரு. பரசுராமர் கிளம்பிட்டாரு.
சீதாவோட சுயவர நிகழ்ச்சியில் சிவதனுசுவை யார் வளைக்கிறாங்களோ அவங்களுக்கு சீதாதேவியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜனக மகாராஜா ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. ராவணனுக்கு இந்த சிவதனுசுவை யார் வளைக்கிறாங்களோ அவங்க கையால் தனக்கு மரணம் நிகழும் அப்படின்னு ராவணனுக்கு முன்னாடியே தெரியும். அதை யாராலையும் வளைக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லாருமே. அப்போ ஸ்ரீராமர் வந்து அதை வளைச்சிடுறாரு. இந்த மாதிரி அயோத்தியனுடைய மகாராஜா தசரதருடைய புத்திரன் ஸ்ரீராமர் வந்து அதை வளைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ராவணனுக்கு தெரியும் பொழுது தன்னுடைய எதிரி அந்த ஸ்ரீராமர் தான் அப்படின்னு அவர் அப்பயே முடிவு பண்ணிடுறாரு. அவர் அயோத்திக்கு வந்து போர் புரியறதுக்குள்ள, அவர் நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறதுக்குள்ள ஸ்ரீராமர் வந்து கைகேயால் வந்து வெளியில் அனுப்பப்பட்டு அவர் வனவாசம் போயிடுறாரு. வனவாசத்தில் வந்து சூர்பனகையினால தான் ராவணன் வந்து சீதாவை கடத்தினான்னு இல்லை, ஸ்ரீராமரை கொல்லணும். ராவணனுடைய ஒரு எண்ணம் என்னன்னா, சிவதனுசுவை யார் வளைச்சாங்களோ அவங்க கையால் மரணம் அப்படின்னா அவங்கள இல்லாமல் பண்ணிட்டா தன்னுடைய மரணம் நிகழவே நிகழாதுன்னு ராவணன் வந்து ஒரு கணக்கு போடுறாரு. ராமரை தேடி அலையிறாரு. அப்போ வந்து சூர்பனகை வந்து அப்போ தான் அந்த விஷயத்த சொல்கிறா. இவங்க வந்து ஒரே வனத்தில் ஒரே வனத்துலலாம் அவங்க நிலையாக இருக்கலை, ஒவ்வொரு வனமாக தாண்டி தாண்டி போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அவங்க அங்கே தான் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ராவணன் ராமனை வள வரவழைக்கணும், ஸ்ரீராமரை இலங்கைக்கு வரவழைக்கணும், வரவழைச்சி கொள்ளணும். ஏன்னா சக்தி எல்லாமே இலங்கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சீதாவை கடத்துறாரு. சீதாவை ராவணன் ஆசைப்பட்டுலாம் கடத்தலை, கடத்தி கொண்டு போய் அசோகவனத்தில் வச்சுக்கிட்டு டார்ச்சர் பண்ணனாருங்கிறது ஸ்ரீராமரை வரவழைக்கணுங்கிறதுக்கு தான், போருக்காக தான் அவர் அவ்வளோ தூரம் பண்ணுறாரு. அதே மாதிரி பரசுராமர் சாபம் கொடுத்த மாதிரி யார் கையால் அந்த சிவதனுசு வளைக்கப்பட்டதோ ஒடிக்கப்பட்டதோ அவர் கையாலேயே ராவணனுடைய மரணம் நிகழுது. இது வந்து பரசுராமர் கொடுத்த சாபம். அதனால தான் ராவணன் சீதாவை கடத்தினாரு அப்படின்னும் சீதா மேலே ஆசையப்பட்டு கடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராணம் சொல்லுது. இதை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது, இவ்வளோதான் தெரியும்.